ரொம்பவே பழமையான அற்புதமான ஒரு பெருமாள் கோவிலுங்க. இந்த கோவிலில் ஒரு அரியா உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, வைணவ கோயிலாக இருந்தாலும் சரி, இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தட்சிணாமூர்த்திக்கு ஒரு துணை சன்னதி இருக்குது. மோஸ்ட்லி எந்த வைணவ கோயிலையும் இது பார்க்க முடியாது, இந்த கோவிலை பார்க்கலாம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா கிபி எழுநூற்றி ஐம்பதாம் ஆண்டில் பல்லவ மன்னர்களால் கட்டப்பட்டிருக்கு. பல்லவ மன்னர் இரண்டாம் நந்திவர்மன் பார்த்தீங்கன்னா இந்த முழு நகரத்தையும் இங்கே குடியேறிய ஆயிரத்தி இரநூறு வேத அறிஞர்களுக்கு நன்கொடையாக கொடுத்துருக்காராம். இந்த கோவில் பார்த்தீங்கன்னா சோழ மன்னர்கள், விஜயநகர மன்னர்கள், அதுக்கப்புறம் நாயக்கர்களால் மேம்படுத்தியிருக்காங்க. இந்த கோவிலுடைய கருவறை அமைப்பு பார்த்தீங்கன்னா மிகவும் அற்புதமாக வந்து வடிவமைத்திருக்கான்னு சொல்லலாம். இது வந்து ஒரு மூன்று அடுக்குகளை கொண்ட அஷ்டாங்க விமானம் சொல்லுவாங்க. அந்த அமைப்பில் தான் வந்து கட்டியிருக்காங்க. ஒரே கருவறையில் பெருமாளுடைய மூன்று முக்கிய திருக்கோலங்களையும் பக்தர்கள் தரிசிக்கலாம். ஃபர்ஸ்ட் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் பார்த்தீங்கன்னா, கீழ்த்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர் மூலவர் ஸ்ரீ சுந்தர வரதராஜ பெருமாள் தான் இருக்கார். நின்ற கோலத்தில் கிழக்கு நோக்கி அருள் பாலிக்கிறாரு. அதுக்கப்புறம் நடுத்தளம், முதல் தளம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ரீ வைகுண்ட வரதராஜர் இருக்காரு. இவர் வந்து அமர்ந்த கோலத்தில் சிட்டிங் பொசிஷனில் அருள் பாலிக்கிறாரு. மேல் தளம் இரண்டாம் தளம், அதாவது செகண்ட் ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ரங்கநாதர் வந்து பள்ளி கொண்ட பெருமாளா அருள் பாலிக்கிறாரு. ஒரே இடத்துல ஒரே கருவறையில் பெருமாள் பார்த்தீங்கன்னா நின்ற கோலத்திலையும் அமர்ந்த கோலத்திலையும் படுத்த கோலத்திலையும் தரிசிக்க முடியும்.